ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். தனுசு ராசி நேயர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும்? இவர்கள் ரகசியத்தை காக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே ஆழமாக இருக்கிறத வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ரகசியத்தை இவங்க கூட சொன்னால் காக்க காக்கப்படும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு செயல்முறையும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக அமையாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து பார்த்திங்கன்னா பலம் கொஞ்சம் க பலம் கம்மியாக இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா செலவு யார் எந்த எந்த ஒரு செலவு செஞ்சாலும் இவங்களும் உடன் செஞ்சு செலவு செய்யக்கூடிய பக்குவம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் பணத்தை இழுத்து பிடிப்பாங்க, சிக்கனத்தை இழு சிக்கனத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்கள் மனம் கொஞ்சம் அதிர்ச்சியான சம்பவங்களை கேட்டால் கொஞ்சம் நொறுங்கி போய்விடும், கொஞ்சம் தாங்க மாட்டாங்க. இவங்க உடல் கொஞ்சம் பலம் கொஞ்சம் கம்மியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வே கடினமான வேலையும் இவங்களால் எதிர்த்து செய்ய முடியாது. ஓகேங்களா? இது வந்து காலத்துக்கு ஒரு பதினொன்றாம் இடங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எப்போதும் இவங்ககிட்ட பணம் இருக்கும். பணம் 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 ஏதோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இதில் மறைச்சி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ச இது அவங்க சம்திங் இருக்கும். ஓகேங்களா? வாங்க பலனுக்கு போகலாம். தனுசு ராசி பார்த்தீங்கன்னா அதிபதி பார்த்தீங்கன்னா குரு தாங்க அதிபதி. இப்போ ஒன்று கூடி நாலு கூடி அவரே வராரு இல்லைங்களா? அப்போ ஒன்று ஒன்றா ஒன்றாபதி அவர் சுகா சுகாதிபதி அவர். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ உங்கள் ராசிதிபதி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தனுசு அஞ்சில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மேசத்தில் அமர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ நாலு கோடி மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தனுசானது ரெண்டில் போய் அமர்ந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஐந்தாவது மேச அமர்ந்து பார்த்து ஒன்றாம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ குருவுக்கு வீடு கொடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கா, எங்கே அவர் பயணிச்சிட்டு இருக்காருன்னு பார்த்தோம்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி பன்னெண்டு கோடி இல்லைங்க செவ்வாய் இந்த இந்த ராசிக்கு. Right, okay. ஐந்து கோடி பார்த்தீங்கன்னாக்கா மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு, ஓகேங்களா, தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு ரெண்டில் மகரத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ உச்சம் பெறார். அப்போ பார்த்தா திருவோணம் நாலாம் பாதம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் நீச்சம் பெறாரு தான் அர்த்தம். இருந்தால் பார்த்தா பலன் நார்மலாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. நீச்சம் போட்டால் அது பலன் இப்போ எப்படியோ போயிடும். ரைட், ஓகேங்களா? ரைட், ஓகே. அது ரைட், அப்படியே வரிசை வாசி வாசிச்சிரும். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் செவ்வாயோட யார் பயன், அதாவது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ரெண்டில் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ செவ்வாயோட இன்னும் யார் பயணிக்கிறாங்க பார்த்தோம்னாக்கா ஐந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு கோடி பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? சுக்கிர பகவான். அப்போ ஆறு கோடி அதை பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு, ஓகேங்களா? அப்போ தன் சாணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒம்போதில் ராசிக்கு ரெண்டில் மகரத்தில் செவ்வாயோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பதினொன்று துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு ரெண்டில் மகரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது ரெண்டு கூடையவன். இப்போ இவங்களுக்கு வீடு கொடுத்தாரு பார்த்தீங்களா? அப்போ வீடு கொடுத்தா இவர் சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறாரு, மகர சனி என்ன பண்ணுறாரு, ரெண்டு கூடையவன் என்ன பண்ணுறாரு? அப்போ தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு மூணில் போய் பார்த்தீங்கன்னாக்கா கும்பத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ரைட், ஆட்சி பெற்று பயணிக்கிறார். அப்போ அவருடைய யாரெல்லாம் பயணிக்கிறார் அவர் கூட அவர் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடியும் பத்து கோடியும் அதாவது இந்த ராசிக்கு பாதக அதை பாதகாதிபதியான தொழில்காரனாக தர்ம புதன் பகவான் ச பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கோடி பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு மூணில் ஆட்சி பெற்ற கும்பசனியோட பயணிக்கிறார். அப்போ பத்து கோடி க கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு மூணில் ஓகேங்களா ஆட்சி பெற்ற கும்பசனியோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இன்னும் யார் பயணிக்கிறான்னு கேட்டாக்கா ஒம்பது கோடி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ஏழில் ராசிக்கு மூணில் கும்பத்தில் பயணித்து அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க. இன்னும் யார் இருக்கிறா? எட்டு கோடி சு சந்திரன் இருக்கார். தன் சாணத்துக்கு எட்டில் இருந்து மூணு தன் சாணம் எட்டில் ராசிக்கு மூணில் இருந்து பய பயணிக்கிறார் சந்திரன். ஓகேங்களா? ரைட். அப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்கார், பத்தாம் இடத்துல கேது இருக்கார். ஓகேங்களா? அப்போ இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது தன் கையை தனக்கு உதவிங்கிற மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த நம்மளோட முன்னேற்றம் நம்மளோட சரிவுகள் அனைத்தும் காரணம் நாமளாக தான் இருப்போம். இந்த காலகட்டங்களில் வெற்றிக்கு காரணம் நாமளே, அதே பார்த்தீங்கன்னா இழப்புக்கு காரணம் நாமளாக தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் போவோம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது வண்டி வாகனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து குலதெய்வங்களுக்கு போகிறது, குழந்தைங்கள சுற்றுலா பயணம் போகிறது, தாயாரோட போகிறது, இது அந்த காலகட்டங்களில் ஒரு அதிகப்படியாக நம்ம போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனத்தை பயணம் அதிகம் செய்ய மாதிரி இருக்கும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்து டீனேஜ் குழந்தைங்க குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாங்கி கொடுக்குறது, வாகனம் வாங்கி கொடுக்குறது, அதாவது சிலர் பார்த்து வீடு ஆர்டர் பண்ணி வீடு கட்டி கொடுக்குறது அமைப்பில் இருக்கும். இந்த பூர்வீகத்தில் உள்ள சொத்து பத்துக்கள் இதெல்லாம் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பில் ஏற்படக்கூடிய பாயிண்ட் அப் இந்த காலகட்டம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கட்டு கட்டி கட்டியுமே கிடைக்கிறது பாயிண்ட் அப் அத்தனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் ஒரு ஸ்பீடு இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான் தவிர நீங்கள் முயற்சி பண்ணும்போது வந்து நல்லா சிறப்பாக அம்சம் நல்லா சிறப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் பிரேக்கப் ஆகி தான் வருமே தவிர பெருசாக நம்மளுக்கு எடுத்தோன்னா நம்மளுக்கு கொடுத்துடாதுங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இப்போ அதாவது குழந்தைங்களோடைய ஒரு செயல்பாடு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்க, கொஞ்சம் டல்ஸாக இருக்குங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் டல்லாக கொடுத்து கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க சம்பாதிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, படிக்கிற குழந்தைங்களாலும் சரி, ஓகேங்களா, அது அது கொஞ்சம் டல்லாக கொடுத்தா இருக்கும். அது புதுசாக குழந்தை இப்போ கன்சீவ் ஆக போகுது, கன்சீவ் இந்த மாதம் ஆகுமான்னு கேட்டால் கா மாதங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதம் ஆகி தான் ஆகும். அப்படி ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் செலவு கொஞ்சம் கவனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஈர்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ப பாயிண்ட்டை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி குழந்தை பிறகுதுன்னு காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை, கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்தால் போதும். ஓகேங்களா? Right, okay. அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வருமானம்னு பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்ம பேச்சு மூலியமாக செயல்திறன் மூலியமாக நம்மளோட முயற்சி மூலியமாக தான் நம்ம வருமானமாக தவிர எடுத்தோன்னு நம்மளுக்கு இருக்காது. அவர் அலைச்சலும் சிறு பயணத்தை கொடுத்தா நம்ம வருமானத்தை கொடுப்போம் தவிர, ஓகேங்களா? அப்போ அது கூட விரயத்தை கொடுத்தா ஒரு வருமானத்தை கொடுப்பாங்க. அப்போ குடும்பத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சுப விரயம் அசுப விரயம் இன்னும் மாற்றி மாற்றி நடக்கக்கூடிய பாயிண்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு விரும்பி திருமணம் நடக்கக்கூடிய பாய் பாயிண்ட் அப், அது முதல் திருமணம் நடக்கக்கூடிய பாயிண்ட் அப் இந்த காலம் கொடுப்பாங்க கேட்டால் கண்டிப்பாக கொடுக்குற பாயிண்ட் கொடுப்பாங்க.
ஓகேங்களா? அப்போ கூ கூட்டாளியோடு சேர்ந்து ஒரு பயணம் பண்ணுறது, ஒரு மனைவியோடு சேர்ந்து பயணம் பண்ணுறது இந்த காலகட்டங்களில் பாயிண்ட் அப் இருக்குதுங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜோ அதாவது ஒரு சட்டத்துக்கு புறமான அதை பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு, அதை பிசியோதெரபி இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? சட்டத்துக்கு புறமாக புறமான சீட்டாட்டம் சூதாட்டம் இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பாயிண்ட் அப் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது தான் நல்லதுங்க. ஓகேங்களா? அதான் கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருப்பது கொஞ்சம் கா கொஞ்சம் உண்மையில ரொம்ப சிறந்ததுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் திருமணம் பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து பாயிண்ட்டை பார்த்தா இருக்கணும். கொஞ்சம் மன கணக்கு அதாவது ம கணவன் மனைவி கூட வந்து கொஞ்சம் சின்ன கருத்து வேறுபாடு வரும். அது வந்து பார்த்து உஷார் சூதனமாக இருப்பது நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பயணம் விரைய செலவு, சுப விரயம், அசுப விரயம் ரெண்டு மாற்றி ரெண்டு முதலே சொல்லியாச்சு. அதனால் கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இருந்துக்குங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சிகள் வெற்றி பெறுமா கேட்டால் கண்டிப்பாக முயற்சி வெற்றி பெறும். ஒரு விளையாட்டு, ஒரு வீர விளையாட்டு இது போல் போகிறீங்கன்னா இந்த காலகட்டம் கவனமாக இருந்து கொஞ்சம் புத்தி யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுன்ற பாயிண்ட் கிடச்சிருங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடன் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் கடன் இல்லாமல் இருக்காது, இல்லை சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்காது, ஏதோ ஒரு பஞ்சாயத்து போயிட்டு தாங்க இருக்குது. இருந்தால் பார்த்தா அத்தனை ஒரு நான் கடைசி போது நன்மையில தான் முடியும், தீமையில முடியாது. அப்படி தீமையில முடியுதுன்னா அதுக்கு நாம புரி புரியாதனமாக நாமளே இப்போ இந்த மாதங்களை பண்ணிக்கிட்டு தான் தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது மூத்த சகோதர சகோதரி மூலியமாக நம்மளுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, ஒரு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தரப்பு வாய்ப்பு கொடுத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நண்பர்கள் மூலியமாக லாபம், மூத்த சகோதரர் மூலம் லாபம், இரண்டாம் தாரத்து மூலியமாக லாபம். ஓகேங்களா? அது ஆணுக்காக இருந்தால் பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. அது மூலம் நம்ம எண்ணங்கள் ஈடு கால பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நம்ம எண்ணங்களுக்கு குடும்பம், அதாவது குடும்பம் மொத்தமாக சேர்ந்து நம்ம ஆசைப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லைக் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். மொத்தமாக எடுக்க, அதாவது டோட்டலாக குடும்பம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தோட ஆசைன்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ குடும்பத்தோட ஆசையை நிறைவேற்றக்கூடிய பாயிண்ட் இந்த மாதங்கள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து கோர்ட்டில் சம்மந்தம் ஒரு பிரச்சனை இது நடக்குது, ஒரு கேஸ் நடக்குது, அப்போ இன்சூரன்ஸு எல்ஐசி பற்றி நடக்குது காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக பாயிண்ட் கால இந்த மாதங்களில் பெருசாக நம்ம அனுகூலமாக இருக்காதுங்க. பார்த்து கொஞ்சம் லூஸை விட்டு பிடிக்கிறது நல்லதுங்க. ஓகேங்களா? அது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் லூஸ் விட்டு பிடிங்க. அது தந்தையோட அமைப்பு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. தூரத்து பயணம் சிறு பயணமெல்லாம் போவார், ஜாலியாக இருப்பார். அவர் முயற்சி நல்லா நல்லா வீரியமாக நல்லா நல்லா செயல்படுவார். இந்த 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 மாதிரி பாயிண்ட் அப்பில் அவர் வந்து எப்பயும் பண்ணிகிட்டு இருப்பார். அது நல்ல ஒரு நல்ல ஆன்மீக பயணம், தூரத்து பயணம் போகக்கூடிய அமைப்பு. சில பேர் இந்த அமைப்பில் இருக்கிறவங்க அந்த காலகட்டங்களில் ஒரு தரும கருத்தா காரிய கருத்தா இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய பாயிண்ட் அப்பில் இருக்கும். அது இந்த காலம் நல்ல ஒரு அமைப்பு தான், நல்ல ஒரு பாக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறக்கட்டளை இந்த மாதிரி அமைப்பில் நல்லா சே ஈடுபடுறவங்க இது நல்லாயிருக்கும். தர்ம காரியம் ஈடு ஈடுபடுறவங்க சில பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு போதிக்கிற தன்மை, ஒரு வாத்தியார் வேலை இது கிடைக்கக்கூடிய பாயிண்ட் அப்பு நல்லா கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாயிண்ட் அப்பு இதெல்லாம் கிடைக்கணும், தந்தையர் கிடைக்கும். அது ஒரு நல்ல ஒரு பாக்கியமாக அமைக்கக்கூடிய பாயிண்ட் அப்பு நல்லா கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணுறது, சொந்தமாக தொழில் அப்ளை பண்ணுறது காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரேக்காக போய் தாங்க வருங்க. அதெல்லாம் பார்த்து உஷார் சுதந்திரமாக வந்து இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு தொழில் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் கொஞ்சம் அடிமை வேலை கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. அது சர்வீஸ் வேலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் போட்டி பொறாமை இந்த மாதங்களில் ஏற்படும். சொந்தமாக தொழில் கொஞ்சம் பார்த்து உஷார் சுதந்திரமாக இருக்கும். ஆட்கள் நம்பி வேலை செய்யணும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உஷார் சுதந்திரமாக இருந்து செயல்படுறது நல்ல நல்லதுங்க. ஓகேங்களா? சரி, ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு கூட பதினஞ்சு சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமா ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பாத்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமா நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமா பர்ஃபெக்டா நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.